இப்போது அமெரிக்கா சந்தித்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை பருவநிலை மாற்றம் குறித்தான விடயம். அதற்காக பாரிஸ் உடன்படிக்கை கொண்டு வரப்படுகிறது. அதற்கு எதிராகவும் ட்ரம்பினுடைய கருத்து இருந்தது. எங்களுடைய பங்களிப்பு இருக்காது என்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இப்படியான ஒரு நிலையில் அவருடைய வருகைக்கு முன்பே ஒரு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக கலிபோர்னியா மாநிலத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் ஏற்பட்டிருக்கிற காட்டுத்தீ அமைந்திருக்கிறது. இப்போது ட்ரம்ப் என்ன செய்வார் என்ற கேள்வி எழுகிறது அல்லவா?
ஆம், பாரிஸ் அக்ரிமெண்ட்டில் இருந்து மட்டும் அவர் விலகி போனார். 1993ஆம் ஆண்டு கியோட்டோ புரோட்டோகால் என்று ஒரு சர்வதேச UNO மத்தியஸ்தம் வைத்த ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, ஆசியாவுடைய பிற நாடுகள்லாம் ஒப்பந்தமிட்ட ஒரு சர்வதேச சூழலியல் ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் ட்ரம்புக்கு முன்பிருந்த ஜனாதிபதிகள் கூட கைச்சாத்திடவில்லை. உலகத்தில் எங்களுக்கு தெரியும், இப்போ கார்பன் டை ஆக்சைடை வளிமண்டலத்தில் கொட்டுகின்ற முதலாவது நாடு சைனா. மொத்த கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் குளோபலி எமிஷனிலே 35% சைனா கொட்டுது. ரெண்டாவதாக இருக்கின்ற நாடு வந்து அமெரிக்கா. அமெரிக்கா 16% கொட்டுகின்றது. மூன்றாவது இந்தியா இந்த வரிசையிலே. அப்போ இந்த ஒப்பந்தத்தில் உலகத்தில் நிறைய மாநாடுகள், இப்போ கடைசி அசர்பைஜான்லேயும் ஒரு சர்வதேச மாநாட்டை UNO செய்தது. கிளைமேட் சேஞ்சில் நாங்கள் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் முக்கியமான பங்காற்ற வேண்டும் என்று. உண்மையை சொல்லப்போனால் இந்த மாநாடுகள் எல்லாம் மிகவும் போலியானவை, பேரளவிலானவை. உருப்படியாக என்ன செய்ய வேணும் என்பதை ஒரு பக்கம் வைத்து விட்டு, கியோட்டோ புரோட்டோகாலில் உலகத்தில் கார்பன் டை ஆக்சைடை கொட்டுற நாடுகளில் முதல் 6 நாடுகள் இன்னொரு நாடு ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவும் அமெரிக்காவும் இன்னும் அந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடவில்லை. 2020ஆம் ஆண்டோடு அந்த ஒப்பந்தமும் எக்ஸ்பயர் ஆயிட்டு. அப்போ பாரிஸ் ஒப்பந்தம் அதுக்கு பிறகு வந்தது தான். பாரிஸ் ஒப்பந்தத்திலேருந்தும் இவர் என்ன செஞ்சார், ட்ரம்ப் என்ன செய்தார் என்றால் இடையில விலகி போய்விட்டார். அப்போ உலகத்தில் இன்றைக்கு நாங்கள் பார்த்தால் காலநிலையால் ஏற்பட்டிருக்க கடந்த ஒரு 20 ஆண்டுகளை நீங்கள் பாருங்கள். உலகத்தில் உங்களுக்கு நீங்கள் அதிகமான இது சம்பந்தமான தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நீங்கள் செய்திருக்கிறீர்கள், நான் பார்த்திருக்கின்றேன். நிறைய சுனாமி, சூறாவளி, பூகம்பம், வெள்ளம், அளவுக்கு மீறிய மழை வீழ்ச்சி, இன்னொரு பக்கம் குளோபல் வார்மிங், இப்படி ஏராளமான பிரச்சனை. அமெரிக்காவுடைய காட்டுத்தீ இது முதல் முறை அல்ல, எத்தனையோ முறை இந்த காட்டுத்தீ ஏற்பட்டிருக்கின்றது. இந்த முறைதான் அந்த காட்டுத்தீ நகரத்தை வந்து அடைந்து இவ்வளவு பயங்கரமான ஒரு அழிவை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்போ இதுக்கெல்லாம் உண்மையில் இந்த உலக the global warming, not only global warming, entire அந்த எக்கலாஜிக்கல் கிரைசிஸ்க்கு பிரதானமான பங்களிக்கின்ற நாடுகள் ஐரோப்பிய, அமெரிக்க நாடுகள். அது உலகத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். என்றால் அவருடைய ஆயுத உற்பத்தி, கெமிக்கல் ஆயுதங்கள், அடுத்தது அவர்களுடைய தொழிற்சாலையினுடைய கெமிக்கல் கழிவுகள், கார்பன் டை ஆக்சைடுடைய கழிவு, குளோரோஃப்ளோரோ இதனுடைய பச்சை வீட்டு விளையத்துடைய தாக்கத்துக்கு அவர்கள் செய்கின்ற பங்களிப்பெல்லாம் மிக அதிகம். அப்போ இதை ஒரு கண்ட்ரோலுக்கு ஒரு லிமிட்டட் ஒரு எமிஷன் தான் உலகத்தில் இருக்கணும் என்று எத்தனையோ வகையான அக்ரிமெண்ட்டுகளை யுஎன்ஓ கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் நாங்கள் இதிலே கைத்தாத்திட மாட்டோம், இதுக்கு நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டே இப்படியான பெரும் நெருக்கடிகளை இன்றைக்கு அமெரிக்கா சந்தித்ததுக்கு பிறகுதான் அவர்களுக்கு புரிகின்றது கிளைமேட் சேஞ்ச் வந்து எவ்வளவு மோசமான ஒரு விளைவை கொண்டு வரும் என்பதை இப்பொழுது அமெரிக்கர்கள் நேரடியாக அனுபவிக்கின்றார்கள், அதை பார்த்திருக்கிறார்கள். ஆனால் இதுக்கு பிறகும் இதுபடியான ஒப்பந்தங்களில் நாங்கள் விலகிச் செல்வோம் அல்லது நாங்கள் தனித்து தான் செயல்படுவோம் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு அமெரிக்கா வரும் என்றால் இந்த குளோபல் வார்மிங், இந்த எக்கலாஜிக்கல் கிரைசிஸுக்கு எப்படியும் தீர்வு காண முடியாது. இதனுடைய விளைவுகள் வெண்டை பாருங்கோ, இலங்கையினுடைய வடக்கு கிழக்கில் நம்ம ஒரு வாரத்துக்கு பிறகு வேளாண்மைகள் அனைத்தும் அறுவடை செய்யிருக்கின்ற ஒரு சூழலிலே இப்பொழுது வெள்ள தண்ணீர் வயலை முற்றாக மேவி பாய்கிறது. இதனால் எத்தனை மில்லியன் எங்களுக்கு நஷ்டமாக போகிறது, கோடிக்கணக்கிலே. அப்போ இது உலகத்தில் உள்ள காலநிலை மாற்றம் தாக்கங்கள்ன்றது அது அமெரிக்காவில் ஐரோப்பாவுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படாது, அது முழு உலகத்துக்கும் அது ஒரு தாக்கம் பெறும். ஆகவே முழு உலக நாடுகள் 193 நாடுகளுக்கும் வகை கூற வேண்டும் இது எப்படி கட்டுப்படுத்துவது என்பது. இதில் முக்கியமாக வகை கூற வேண்டும் மோஸ்ட் இண்டஸ்ட்ரியலைஸ் கண்ட்ரி, அதாவது அதிகம் கைத்தொழில் மயமான நாடுகள் தான் என்ன செய்கிறது என்று சொன்னால் அதிகமான எமிஷனை, கார்பன் டை ஆக்சைடை எமிட் பண்ணுது. ஆகவே அதை ஸ்டாப் லிமிட் பண்ணணும் என்று சொன்னால் இந்த மாதிரியான அக்ரிமெண்ட்டுகளில் அமெரிக்கா முக்கியமான பங்கெடுக்க வேண்டும். அவர்கள் அதை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். தாங்கள் எங்களை ஒருவரும் உலகத்தில் கட்டுப்படுத்த இயலாது, நாங்கள் விரும்புவது போன்றுதான் கார்பன் டை ஆக்சைடை வளிமண்டலத்தில் கொட்டுவோம், மேக்சிமம் நாங்கள் இண்டஸ்ட்ரியல் பண்ணுவோம்னு சொல்லி கொண்டு போனால் என்ன நடக்கும்னு சொன்னால் இன்னும் இன்னும் மோசமான விளைவுகள் உலகத்தில் வரும். இப்போ கடந்த 20 ஆண்டுகள் இதற்கு சிறந்த உதாரணம். ஆனால் ஒரு பக்கம் வந்து எரிமலை குழம்புகள் வருகிறது, சுனாமி வந்தது இந்த 20ஆம் நூற்றாண்டுக்குள்ளே தான், அதிகமான சூறாவளி, உலகத்தில் வெள்ளம் எந்த அளவுண்டா அரபு மத்திய கிழக்கு பாலை நிலங்களில் இன்றைக்கு வெள்ளம் வந்திருக்கின்றது. உலகத்தில் ஆக குளிரான பகுதி என்று சொல்லப்படுகின்ற சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில், லண்டனில் மக்கள் அந்த அந்த சூடு தாங்க இயலாமல் ரோட்டில் உள்ள பட்டையை எடுத்து தண்ணி அடித்து கொண்டு போகின்ற அளவுக்கு குளோபல் வார்மிங் அதிகரித்திருக்கிறது. எனவே இது முழு உலகத்துக்குரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. இது எல்லாரும் சேர்ந்து இதை செய்யாமல் அமெரிக்கா அந்த ஒப்பந்தங்களிலிருந்து விலகி போகிறது என்பது உலக நாடுகளை மட்டுமல்ல, அது அமெரிக்காவையும் கடுமையாக பாதிக்கும் என்பதற்கு இந்த சமீபத்திய கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸ் காட்டுத்தீ ஒரு சிறந்த உதாரணம்.